இது பார்த்திங்கன்னா தாய்லாந்து ஆற்றங்கரையோட இந்த பக்கம் முழுவதும் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு, இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி சில விடயங்கள் வச்சுருக்காங்க. ஆற்றுக்கு இந்த பக்கம் அப்படியே பாருங்கள், இந்த ஆற்றோட நீளம் எவ்வளோ தூரம்னு இங்கே பாருங்கள். அதுவும் அதாங்க லாவோஸு. ஆற்றுக்கு அந்த கரையில் தெரியக்கூடியது லாவோஸ். இதான் ஆறு, நல்லா பெருசாக இருக்குது, சரியான பெரிய ஆறு. இது தாய்லாந்து. வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Songkran, அதாவது தாய்லாந்து வாட்டர் ஃபெஸ்டிவல் கொண்டாடுறதுக்கு நோங்காய்ங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். நோங்காய் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து லாவோஸ் பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொவின்ஸ். ஸோ அங்கே தான் வந்து கோவிலோட நுழைவாயில் சரியான கூட்டம், அதனால் நான் தொலைவிலே நிற்கிறேன். இந்த வாட்டர் ஃபெஸ்டிவலை வந்து இங்கே அஃபீஷியலாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க இந்த கோவிலில். ஸோ இதெல்லாம் பாருங்கள், பரேடு. காலையில் அணிவகுப்புக்கு வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் இங்கே வரையும் இருக்குது. வாகனங்கள், அணிவகுப்பு வாகனங்கள். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா கருடன், ராமாயணத்தை தழுவிய ஒரு கேரக்டர் கருடன்.
ขบวนของพระเจนะครับ อนุโมทนาสาธุออกไปแล้ว ด้วยพุทธบารมีขององค์หลวงพ่อพระไสย เพื่อให้ลูกหลานได้ชมบารมีขององค์หลวงพ่อพระไสย ที่น้องพุทธศาสนิกชนที่อยู่ภายในวัดโพชัยได้ตระเตรียมน้ำอบน้ำหอม
இதில் பார்த்தீங்கன்னா புத்தரை வந்து கோயிலுக்குள்ளேருந்து வெளியில் கொண்டு வர்றாங்க. அதில் எல்லாரும் தண்ணி அடிக்கிறாங்க. நம்ம ஊர் கோவில் குடமுழுக்கில் தண்ணி அடிக்கிற மாதிரி இப்போ பாருங்க, மேலேருந்து காட்டுறேன் பாருங்க.
โควิดหรือเศรษฐกิจจะเป็นอย่างไร แต่น้ำมนต์น้ำหอมหลวงพ่อพระไสยก็ยังเป็นพุทธ20 บาทอยู่เหมือนเดิม โควิดไม่ได้ว่า เพียงแค่สถานการณ์ว่า ลูกหลานหลวงพ่อพระไสยทุกคนทุกท่านที่เดินทางมาสักการะบูชา วันนี้เป็นอัญเชิญองค์หลวงพ่อพระไสย รอบพระอุโบสถสามรอบ เสร็จจากนั้นก็จะเป็นการประดิษฐาน เป็นการประดิษฐานองค์ราชรถแล้วก็แห่รอบเมืองสามรอบ แห่รอบเมือง แห่รอบเมือง แห่ไม่ใช่สามรอบแห่รอบพระอุโบสถสามรอบ ไปแห่รอบเมือง เพื่อให้ลูกหลานขององค์หลวงพ่อพระไสยได้หดศพ วันนี้ในห่วงระยะเวลา 12 นาฬิกา 9 นาที ก็จะได้มีพิธีอัญเชิญเครื่องราชรถออกจากวัดโพธิ์ชัย ออกเดินไปเดินทางไปตามถนนประจักษ์ เลี้ยวขวา ให้คุณพ่อ แม่แล้วก็เดินขบวนก็จะเดินไปที่ถนนตีชัย แต่แล้วก็เลี้ยวซ้ายเข้ามาที่ถนนประจักษ์อีกเช่นเคยแล้วก็เข้าสู่ทางวัดโพชัยนะครับ ดังนั้นลูกหลานที่พอสงองค์หลวงพ่อพระไสยแล้วนะครับอยากจะ นำ ขบวนทุกขบวนนะ
இதெல்லாம் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவிழா கடைகள். மக்கள் எல்லாம் இப்போ தண்ணி ஊற்றி விளையாடும் அந்த விளையாட்டை ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் சின்ன சின்ன திருவிழா கடைகள் போட்டிருக்காங்க, துணி கடைகள், பொம்மைகள் எல்லாம் எல்லாம் குடும்பம் குடும்பமாக வந்திருக்காங்க கோவிலுக்கு. அந்த Songkran அப்படின்னு சொல்லப்படுற வாட்டர் ஃபெஸ்டிவலை விளையாடுறதுக்கு பெரியவர்கள், சிறியவர்கள், முதியவர்கள் என எல்லாருமே ரொம்ப அதி விமரிசையாக விளையாடுறாங்க அந்த விளையாட்டை. Songkran the water festival. இது வந்து சொங்க்ரானில் வந்து நம்மளுடைய உடைமைகள், அதாவது நம்மளுடைய கைபேசி, பணம், இந்த மாதிரி உடைமைகள் வந்து தண்ணியில் வீணாக போயிடும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி விற்கிறாங்க. இது வந்து 50லேருந்து 100 பாத்து அந்த மாதிரி. இதுக்குள்ளே போட்டுக்கிட்டு நீங்கள் தண்ணியில் விளையாடலாம், ஒன்றும் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து நம்ம குடிக்கிறதுக்கு பானம் வாங்குகிறோம். இது பார்த்திங்கன்னா லெமனேட்,
กินเป็นไหมชาเขียว
அருமையாக உள்ளது லெமனேட்.
ชาเขียว
20 பாத்துன்னு நினைக்கிறேன், 20-25 பாத்.
เขากินเดี๋ยวรอ
அது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் டீ.
ไป
இது வந்து க்ரீன் டீ மிகவும் அருமையாக உள்ளது.
กินบ้านเราเนาะไปกินบ้านเราเนาะ
நம்ம கோவில் இந்த பக்கம் பாருங்கள், இதுதான் கோவில். கோவிலை தாண்டி இப்போ நம்ம சாலைக்கு வந்துட்டோம். நம்ம வாகனத்தை நிப்பாட்டிட்டு போனோம்ல, அங்கே போய் தற்போது வந்து நாம் இப்போது காலை உணவு சாப்பிட போகிறோம். Songkran பண்டிகை இனிதே தொடங்கிவிட்டது. இன்றையிலிருந்து பார்த்திங்கன்னா 4 நாட்களுக்கு தாய்லாந்து மக்கள் அதி விமரிசையாக கொண்டாடுவார்கள். நம்ம ஊர் சித்திரை 1 பெருவிழா, சித்திரை பெருவிழா அதே தான். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் சித்திரை பெருவிழாவுக்கு வந்து நல்ல ஏறு பிடிக்கிறது. நல்ல ஏறு, ஏறுன்னா உங்களுக்கு தெரியுமில்ல, உழவுக்கு பயன்படுத்துகிற ஏறுன்னு. எங்கள் ஊரில் அன்றைக்கி தான் நல்ல ஏறு பயன்படுத்துவாங்க. அன்றைக்கி வந்து இந்த பண்டாரம் இருக்கார்ல, பண்டாரம் தமிழ் குடியில் ஒரு குடி தான் பண்டாரம். அவங்க தான் இந்த வானியல் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணுவாங்க. அந்த பண்டாரம் வந்து அந்த சித்திரை 1க்கு வந்து தமிழ் முறைப்படி நல்ல ஏறு கட்டுறது, அதாவது பச்சரிசி இருக்குல்ல, பச்சரிசியில் வெல்லம், வாழைப்பழம் எல்லாம் போட்டு பிணைஞ்சி காலையிலே பார்த்திங்கன்னா வயலுக்கு போயிடுவோம். கொல்லைக்காட்டுக்கு. கொல்லைக்காட்டில் போய் சித்திரை 1க்கு கொல்லைக்காட்டில் போய் ஏறு பிடிப்பாங்க. ஃபஸ்ட்டு சும்மா சாமி கும்பிட்றதுக்காக ஏறு பிடிப்பாங்க. பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா காலையில் நல்லா குளித்து முடிச்சுட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு மஞ்சள், வெல்லம், அரிசி, மஞ்சளில் பிடிச்ச பிள்ளையார் எல்லாம் எடுத்துக்கிட்டு சித்திரை 1க்கு அந்த கொல்லைக்காட்டுக்கு போவாங்க. போய் நல்ல ஏறு கட்டி முடிச்சுட்டு சின்ன சின்ன பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஏறு ஓட்டி அன்றைக்கி தான் கற்றுக்குவாங்க. பெரியவர்கள் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, இப்படியெல்லாம் உழவு தொழில் பண்ணணும் அப்படின்னா. ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது விமரிசையாக கொண்டாடுவோம். ரொம்ப இன்றைக்கும் எனக்கு வந்து அப்படியே மனசுக்குள்ளே அந்த நினைவுகள் அப்படியே இருக்குது. அந்த நல்ல ஏறு கட்டி விளாடுறது. பெரியவங்க ஓட்டுவாங்க, அப்புறமா சின்னவங்ககிட்ட டேய் வாங்கடா வாங்கடா இப்படி தாண்டா ஓட்டணும் அப்படின்னு கற்றுக் கொடுப்பாங்க. முன்னாடி ஒரு ஏறு போகும், பின்னாடி வந்து பசங்க நாங்கள்லாம் அதில் பிடிச்சினே போவோம். ஸோ அதெல்லாம் இப்போ இல்லைங்க. ஏற்கனவே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய குழப்பவாதிகள் வானியல் முறைப்படி நம்மளுக்கு வந்து புத்தாண்டு சித்திரை 1 தான். தை 1ங்கிறது அறுவடை திருநாள் தான். அதாவது மாடும் மனுஷனும் விவசாயியும் உழைக்கிறான், அறுவடை பண்ணுறப்போ அதை வந்து மாட்டோடு சேர்ந்து மனுஷன் கொண்டாடுறான். அதான் நம்மளுக்கு வந்து பொங்கல், தை 1 அறுவடை திருநாள். ஆனால் நம்ம ஊரில் உள்ள குழப்பவாதிகள் நம்மளுடைய வரலாறு, நம்மளுடைய வானியல் அறிவு மீது கொண்ட பொறாமையின் காரணமாக சித்திரை 1 தூக்கி கொண்டே தை உள்ள 1ல் வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுறாங்க. ஆனால் என்ன தான் பண்ணாலும் நம்ம வானியலில் சிறந்து விளங்குனதுக்கான ஆதாரங்கள் இருக்குது, நம்மளுடைய வரலாறு அப்படி. ஸோ அதையெல்லாம் யாரும் உண்மையான வரலாறு தெரிஞ்ச யாரும் நம்ப மாட்டாங்க. எதுவுமே தெரியாதவங்க வேணால் நம்பலாம், கட்சிக்கு கட்சி நம்மளுடைய கட்சி அப்படிங்கிறதுக்காக நம்பலாம். ஆனால் விவரம் தெரிஞ்ச யாரும் அதெல்லாம் நம்ப மாட்டாங்க. வானியல் முறைப்படி தமிழர்களோட புத்தாண்டு சித்திரை 1. தமிழர்களோட புத்தாண்டு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு, கலிங்க நாடு, வங்காளம், பர்மா, தாய்லாந்து, லாவோஸு, கம்போடியா வரைக்கும் இதை கொண்டாடுறாங்க. இதெல்லாமே சோழர்கள் ஆதிக்கம் செலுத்தின பகுதி வணிக ரீதியாக. ஸோ நாம் வந்து இப்போ வாகனம் நிறுத்தியிருக்க இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள், மார்க்கெட் நோங்காய் பகுதியில் இருக்கக்கூடிய சந்தை பகுதி. பாருங்கள், இங்கே பாருங்கள், அங்கங்கே தண்ணி வச்சுருக்காங்கல்ல. தண்ணி வச்சுட்டு இது மாதிரி வாகனத்தில் போகிறவங்களுக்கு இது மாதிரி அடிச்சிடுவாங்க. அதே மாதிரி வாகனத்தில் போகிறவங்களும் தண்ணி வச்சுக்கிட்டு ரோட்டில் நிற்கிறவங்களுக்கு தண்ணி ஊற்றிடுவாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளைக்கு இதே மாதிரி தான் கொண்டாட்டங்கள்.
เอารถแห่นี่หว่าข้างหน้า
எல்லோரும் ரோட்டில் தண்ணி வச்சுருப்பாங்க, அதே மாதிரி வாகனத்துலையும் தண்ணி வச்சுருப்பாங்க. மாறி மாறி தண்ணி ஊற்றிக்கிட்டு விளாடுவாங்க. அடுத்த 4 நாட்களுக்கு சித்திரை பெருவிழா அதி விமரிசையாக கொண்டாடப்படும் தாய்லாந்தில். ஆனால் சித்திரையை மறக்கும் தருவாயில் தமிழர்கள் இருக்கின்றார்கள் என்பது உண்மையிலேயே வருந்தத்தக்க விடயம். இது பாருங்கள் ஊர்வலம். இது பாருங்கள் தண்ணி அடிக்கிறாங்க பாருங்கள்.
มันทางตันวะมึงได้แบบอ่ะ
แล้วมาจอดอยู่กับต้นไม้ตัว
பார்த்தீங்கன்னா தாய்லாந்து லாவோஸ் பார்டரில் இருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆற்றுக்கும் அந்த பக்கம் லாவோஸு, இங்கிட்டு இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது தாய்லாந்து. கீழே இறங்கி நான் காட்டுறேன் அந்த ஆறை. ஒரே ஒரு ஆறு தான் வந்து ரெண்டு நாட்டையும் பிரிக்குது எல்லையை. ஆற்றுக்கு இந்த கரை பார்த்திங்கன்னா தாய்லாந்து கரை, அந்த கரை பார்த்திங்கன்னா லாவோஸ் கரை.
นี่วัดลำ ดวน
இருங்க வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி காட்டுறேன்.
ไหน
วัดนี่เด้
பார்த்தீங்கன்னா கரைக்கு இந்த பக்கம் இது பார்த்திங்கன்னா தாய்லாந்து ஆற்றங்கரையோட இந்த பக்கம் முழுவதும் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு, இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி சில விடயங்கள் வச்சுருக்காங்க. ஆற்றுக்கு இந்த பக்கம் அப்படியே பாருங்கள் இந்த ஆற்றோட நீளம் எவ்வளோ தூரம்னு. இங்கே பாருங்கள், அதுவும் அதாங்க லாவோஸு. ஆற்றுக்கு அந்த கரையில் தெரியக்கூடியது லாவோஸ். இதான் ஆறு, நல்லா பெருசாக இருக்குது, சரியான பெரிய ஆறு. இது தாய்லாந்து, தாய்லாந்து லாவோஸ். இப்போ நீங்கள் இமிக்ரேஷன்லாம் கிராஸ் பண்ணி போகணுன்னா அங்கே பாருங்கள் ஒரு பாலம் இருக்குல்ல, சின்னதாக தெரியும்னு நினைக்கிறேன். அதுதான் Thailand Laos friendship bridge. Thailand Laos ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற பிரிட்ஜு. இந்த பக்கம் தாய்லாந்து இமிக்ரேஷனு, அந்த பக்கம் லாவோஸ் இமிக்ரேஷனு. நீங்கள் இமிக்ரேஷன் முடிச்சுட்டு அந்த பக்கம் போகலாம். என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள், ரெண்டு நாட்டு எல்லையையும் ஆறு தான் பிரிக்குது. அந்த கரை லாவோஸ், இந்த கரை தாய்லாந்து. ஆனால் எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இங்கே பாருங்கள் நிறையா படகுகள்லாம் இருக்குல்ல, இங்கே பாருங்கள் படகு இருக்குது, இங்கே படகு நிற்கிது. அந்த கரை ஓரத்துலேயும் நிறையா படகு நிற்கிது. இவங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல, ஸ்பெஷல் பர்மிட் கொடுத்துருப்பாங்களோ லோக்கல் மக்களுக்கு மட்டும். அந்த படகு பயன்படுத்துகிறவங்களுக்கு ஸ்பெஷல் பர்மிட் இருக்கும் போல். Thailand Laos எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி கோவில் தாங்க ஏரியா முழுவதுமே. அங்கேருந்து பார்த்தா இந்த கோவில் தெரியும், நல்லா உயரமாக கட்டியிருக்காங்க. வேறு லெவலில் ஆச்சரியமாக இருக்குல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா தாய்லாந்து மக்கள் வந்து லாவோஸுக்கு போகணும் இங்கேருந்து அப்படின்னா அவங்களுக்கு பாஸ்போர்ட்லாம் தேவையில்ல. அதாவது ஷார்ட் ட்ரிப் மாதிரி இப்போ போயிட்டு இன்றைக்கே உடனே திரும்புகிற மாதிரின்னா ஒரு ஸ்லிப்பு தான். தாய்லாந்து ஐடி கார்டு காமிச்சா ஒரு ரிசீட் மாதிரி கொடுக்குறாங்க. அதுவும் ஃப்ரீன்னு நினைக்கிறேன். ஃப்ரீயாக 50 பார்த்தா இந்த மாதிரி அவங்க போயிட்டு டக்குன்னு ஒரே நாளில் திரும்பிடணும். இதே நீங்கள் வந்து மல்டிபிள் டேஸ் 2-3 நாட்கள் அங்கே தங்க போகிறீங்க அப்படின்னா தாய்லாந்து மக்கள் கூட பாஸ்போர்ட்டு தான் பயன்படுத்தணும். அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு வழியாக லாவோஸ் பார்டர்கிட்ட வந்தாச்சு.